நாம் இப்போ பெப்பர் மஷ்ரூம் மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு எவ்வளோ 4 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும். இதுக்கு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட் மஷ்ரூமுக்கு. இந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கணும். 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா போடணும். இப்போ வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறோம். 2 தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து வதக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். போட்டு எல்லாம் போட்டு வதக்கணும். நல்லா இது கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் பெப்பர் சேர்க்கும்போது அந்த பெப்பர் பொடியில் சேர்த்துக்கலாம், பெப்பரை சேர்த்துக்கலாம் காரம் வேணும்னா. இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதங்கணும். அது சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கணும், நல்லா வத்தணும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு இந்த கிரேவிலேருந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கணும். இந்த கிளேசியஸாக வருது பாருங்கள், எண்ணெய் இந்த வருது பாருங்கள். அது மாதிரி வரும்போது நம்ம இந்த மஷ்ரூமை போடணும்.
இல்லை.
இப்போ மஷ்ரூம் போட்டாச்சு. நம்ம இதை கிண்டிட்டு இதில் உப்பு சேர்க்கணும். இந்த மஷ்ரூமுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வதக்கணும். மிளகு சீரகம் ரெண்டையும் வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வீட்டில் ரெடி பண்ணி ஏற்கனவே வச்சுருக்கேன். நீங்களும் அதை வந்து வறுத்துட்டு மிக்சியில் போட்டு மிளகையும் சீரகத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணி இதில் போடணும். நான் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிறதுல பெப்பர் கம்மியாக இருக்கனால நான் பெப்பர் பொடி இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த இது மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள்.
நல்லா வதங்கி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க மிளகும் சீரகமும் நல்லா லேசாக சூடு பண்ணிவிட்டு பொடி பண்ணிக்கணும். அதை வந்து நான் வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நாம் வந்து நம்மளோட இந்த பொடி பெப்பர் பொடியை போட்டுக்கிறோம். நீங்கள் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த பொடியே போதும் உங்களுக்கு காரம் கம்மியாக. இதை சப்பாத்தி இதுக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி கூட தொட்டுக்கலாம். நம்ம சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ இது சாதத்துக்கு சைடிஷ்ஷு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் Musroom pepper masala செய்யணும் பாருங்கள். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நம்ம Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.